அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயக்குமார் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராசி பலன்கள் வரிசையில் இப்பொழுது நம்ம சிம்ம ராசிக்குரிய பலன்களை பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் மனசில் ஏதாவது ஒரு பயம், ஒரு இறுக்கம் அந்த மாதிரி இருந்தால் இந்த ஆண்டு அதெல்லாம் அவங்களுக்கு அது விலகி நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதி கிடைக்கும் இந்த ஆண்டில். தம்பதியர்கள், அதாவது கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரஸ்பரம் கிடைக்கும், ஒரு அந்நுண்ணியம் இருக்கும் அவங்களுக்குள்ள. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் இன்னும் அவங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் தற்பெருமை மட்டும் கொள்ளக்கூடாது. ஓரளவுக்கு வந்து புரிதலோடு விட்டு கொடுத்தால் நல்லாவே இருக்கும் வாழ்க்கைகள். அதே மாதிரி வீணான செலவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கறணும் இந்த ஆண்டு. இல்லைன்னா தேவையற்ற காசு விரயங்கள் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி குடும்ப ரகசியங்களை யார்கிட்டையும் பகிரக்கூடாது. உங்கள் பர்சனலாக உங்கள் வீட்டுடைய சமாச்சாரங்களை வந்துட்டு யார்கிட்டையும் எதையும் உளறி கொட்டாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதேமாதிரி கூட பிறந்த சகோதரர்கள் உறவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நன்மை தரக்கூடிய இடத்துல தான் இருக்குது. எதுலேயுமே வந்து உணர்ச்சி வசம் மட்டும் படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு எந்தூசியாசமாக ஏதாவது ஒன்று நம்ம உளறி கொட்டிடுவோம், அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும். டெய்லி வந்து கம்பல்சரி வந்து கொஞ்ச நேரமாவது உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் நினச்சி வழிபட்டு வந்தால் இன்னும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி அரசு துறை இல்லைன்னா ப்ரைவேட் அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களிடம் வந்து தேவையற்ற பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும். வெளிநாட்டு வேலை நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அதாவது வெளிநாட்டு பயணங்களுக்கான சூழல்கள் ஏற்படும். அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கக்கிட்ட எந்த வாக்கு வாதங்களும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தேவையற்ற வாக்குறுதிகளை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. வேலைகளில் வந்து கொஞ்சம் நிதானம் இருக்கணும். எதுலேயுமே வந்து படபடன்னு செஞ்சு இன்கம்ப்ளீட்டடாக ஏதாவது பிரச்சனைகளை வந்துட்டு உருவாக்கிக்க கூடாது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களை இந்த ஆண்டு கொடுக்கும். தொழில் ரீதியான மாற்றங்கள். கூட்டு தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால் ஒரு சின்ன சின்ன புதிய புதிய மாற்றங்கள் இருக்கும். அதனால் பார்ட்னரோட கலந்து பேசி அதை நிதானமாக அந்த மாற்றத்தை வந்து முடிவெடுக்கணும். தன்னிச்சையாக எந்த முடிவுகள் எடுத்தும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிக்க கூடாது.
அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது தொழில் புதுசாக வருதுன்றதுக்காக அனுபவம் இல்லாத தொழில்களை வந்துட்டு செய்யக்கூடாது. உங்களுக்கு அதில் முழுசாக அனுபவம் இருக்குது, கண்டிப்பாக வந்து செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு அந்த புரிதல் இருந்தால் மட்டும் முதலீடு செஞ்சு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா திடீர்னு அதில் நஷ்டங்கள் வந்துடும். கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதேமாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த வருஷம் பொறுப்போடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா மக்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தியான ஒரு சூழல்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி அர்த்தமற்ற பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துக்கணும். தேவையில்லாமல் உளறி கொட்டி வைப்பாங்க இல்லைங்க இல்லையா, அதெல்லாம் தவிர்த்துக்கிறணும். அப்படி தவிர்க்கலை அப்படின்னா அவங்களுக்கு ஆபத்தான சூழல்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பேச்சில் வந்து எப்பயுமே வந்து ஒரு நிதானம் இருக்கிறது அவசியம். அதேமாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து இழக்கக்கூடாது. எப்பயும் நம்பிக்கையோடு நீங்கள் வேலை செய்யணும். வேறு யாருடைய பேச்சையாவது கேட்டுட்டு நீங்கள் வந்து செயல்படுத்துறது எப்பயுமே கூடாது. அதே மாதிரி மற்றவர்களை மீதி ஏதாவது தேவையற்ற விமர்சனங்கள் செய்கிறவங்களா இருந்தால் செய்யக்கூடாது. இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஒரு சிக்கல்களும் வராது. அதேமாதிரி கலைத்துறை சார்ந்தவர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகள்லாம் அவங்கள தேடி வரும் கண்டிப்பாக. அதேமாதிரி உங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய மாற்றங்கள், புதிய புத்துணர்ச்சி, உத்வேகம், இது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, சபலத்துக்கு ஆசைப்பட்டு எதுவும் தவறுகள் பண்ணக்கூடாது. அதில் கொஞ்சம் கண்டிஷனாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி கண்டிப்பாக சக நடிகர்கள், சக ஊழியர்கள் கூட இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கூட அவங்ககிட்ட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி போய்கிட்டால் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். மாணவர்களுக்கு அவங்க இந்த ஆண்டு மனம் விரும்பியது போல் ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஆண்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. மேற்படிப்பு போகிறவங்களுக்கு வந்து சப்போஸ் ஒரு கடனாகவோ லோனோ அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம், மனசை வந்து தேவையில்லாமல் வந்து அலைய விடக்கூடாது. ஒருநிலைப்படுத்தி படிக்கணும். அப்போ தான் அவங்க கண்டிப்பாக ஒரு உயர்ந்த ஒரு ஒரு வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு வந்து இந்த ஆண்டு நல்ல ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஆண்டுன்னே சொல்லலாம். அவங்களுக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் வந்து நீங்கி, அதாவது இருள் நீக்கி ஒளி ஒளி பெறக்கூடிய அமைப்பு வந்து பெண்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு சொத்துக்கள் பெண்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நகை ஆபரணங்கள் அந்த மாதிரி சேர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவர்களுடைய சகோதர உறவுகள் எல்லாம் இந்த ஆண்டு வந்து வளப்படுத்தவும் சகோதர உறவுகளில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகாத பெண்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து திருமண வாழ்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
பொதுவாக எல்லாருக்குமே வந்து வண்டி வாகனங்களில் போகிறவங்க கவனமாக போய்க்கிறணும். ஏன்னா இந்த ஆண்டு சின்ன விபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக போயிட்டு வரணும். உடல் உபாதைகள் அப்படின்னு சொல்லணும்னா மூட்டு வலி வர்றது, முதுகு தண்டில் ஏதாவது சின்னதாக பிரச்சனை வர்றது, ஒரு ஒற்றை தலைவலி, இல்லைன்னா கண்ணில் ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் கவனமாக மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் தவிர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது அறிகுறி இருந்தால் உடனே ஒரு மருத்துவரை அணுகி அதற்கான மருத்துவ ஆலோசனையை வாங்கி பண்ணிக்கிறது நல்லது. பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு முறையாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பலன்களும் இறைவன் கொடுத்து அருள்வார். ராசிக்கல் இந்த ஆண்டுக்கு போடணும் அப்படின்னீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மாணிக்கம், மாணிக்கத்துடைய ஜெம்ஸ்டோன் வாங்கி உங்களுடைய ஆண்களாக இருந்தால் வலது கையில் மோதிர விரலில் போட்டுக்கலாம். பெண்களாக இருந்தால் இடது கை மோதிர விரலில் போட்டுக்கலாம். வெள்ளியில் செஞ்சு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவான எனர்ஜியை தரக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் தொடர்கிறோம். நன்றி, வணக்கம்.